ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டரு. அந்த அண்ணா இறந்து ஒரு ஒரு மாசம் இருக்கும். ஆனா அது அங்கேயே தான் இருக்கு. அது எல்லாரும் பார்த்துட்டு கடந்து போயிடுறாங்க. ஆனா அந்த குடும்பத்தோட இதை யோசிச்சு பாருங்களேன். தயவு செஞ்சு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்லாம் வச்சீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள்ல எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க நண்பர்கள்ன்ற முறையில நீங்க வைக்கிறீங்க. ஆனா அந்த குடும்பத்தோட இதை யோசிச்சு பாருங்க. அது ஒரு பெரிய இழப்பு. அது அது வந்து எதிர்பார்க்காத ஒரு இழப்பு. அந்த அண்ணன் நல்லா இருந்தவர் திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. அந்த பார்க்கும்போதெல்லாம் அவங்க குழந்தை அதெல்லாம் அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே அங்கேயே நிக்கிறா அந்த போஸ்டர். அதை பார்க்கும்போது ரொம்ப மனசு இதுவா இருக்கு. ஆஹ் ஒரு மூணு நாள்ல தயவு செஞ்சு எடுத்துருங்க. ஏன்னா அந்த குடும்பம் அதை தாண்டி போகும்போது வரும்போது அதை பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது அவங்களோட கண்ணுல தெரியுது நம்மளுக்கு, இவ்வளோ சீக்கிரத்துல எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபோட்டோன்ற போது வீட்டில் ஏதோ ஒரு இதில் இருக்கும். ஒரு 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 சில சமயங்களில் தான் நம்ம அதை பார்க்க போகிறோம். ஆனால் இது இவ்வளோ பெரிய பேனரா அந்த குழந்தைங்க போகும்போது வரும்போது அதை பார்த்துட்டு பார்த்துட்டு போகும்போது பார்க்குற நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தயவு செஞ்சு அந்த இதெல்லாம் ஒரு மூணு நாளையில எடுத்துருங்க. அதுல குட்டி குழந்தைங்க இருக்கிற குடும்பத்துல அது மாதிரி வாசலே வைக்காதீங்கப்பா. இது ஒரு சின்ன ரெக்வஸ்ட், அவ்வளவுதான்.